அந்த பைய கூட எல்லாம் சேராதையா. கேரளாவுக்கு போய் களவாணி பைய களவாண்டுகிட்டு தெரியுதான். எப்ப பார்த்தாலும் மூக்கு முட்டை குடிச்சிட்டு ஊருக்குள்ள சல்லித்தனம் பண்ணிட்டு கிடக்கான். அவன் கூட நமக்கு என்ன வேண்டி கிடக்கு?
அவன் எப்பயுமே அப்படி போறதில்ல அப்பத்தா.
உனக்கு ஒண்ணும் தெரியாது, சொன்னா சரின்னு கேளு.
என்ன பண்ணத்த, ஏதோ பேரங்காத கடிச்ச மாதிரி இருந்துச்சு, என்ன விவரம்?
உன்னை பத்தி தான் பெருமையா பேசிக்கிட்டு இருந்தேன். உதவாக்கற பையன் ஒட்டு கேட்கத பாரு.
கட்டையில போற காலத்துலயும் கிழவிக்கு குத்தல் விட மாட்டேங்குதே.
கமிஷனா வாங்குற காசெல்லாம் கட்சி கொடியாவும் கரை வேட்டியாவும் வாங்கி வாங்கியே கரைஞ்சி போச்சப்பா. இன்னைக்கு கெட்டுற இந்த வேட்டியாவது ஒரு 24 மணி நேரத்துக்கு இடுப்புல இருக்க அருள் புரிவியா?
தலைவரே, உங்களை தேடி ஒருத்த ஆப்ளிகேஷனோட வந்திருக்கான்.
அதுக்கு பேர் ஆப்ளிகேஷன் கிடையாதுயா, அப்ளிகேஷன்.
அவனும் இப்படித்தான் தலைவரே, ஒரே ஒரு எழுத்த தப்பு தப்பா சொல்லிக்கிட்டு தெரியுதான்.
வணக்கம் தலைவரே.
என்னதுப்பா?